ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியத்தில் இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா வீட்லேயுமே வந்து மாப்பிள்ளை தானே வந்து பொண்ணை பார்ப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பொண்ணே போய் மாப்பிள்ளையை பார்த்துருக்கு. எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? மீனாட்சி வந்து மதுரையை ஆட்சி செய்யும் போது திக்விஜயம் போகிறாங்க. அதாவது 8 திசைகளையுமே வந்து நம்ம ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது அஷ்டதிக்கு பாலகர்களான இந்திரன், அக்னி, யமன், நிருத்தி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் இவங்க 8 பேர்த்தையுமே வென்றுட்டு கடைசியாக வந்து சிவபெருமானோட காவலரான அதிகார நந்தியுமே வந்து வெற்றி அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு சுவாமியை எதிர்க்கிறதுக்காக போகிறாங்க. அதாவது கைலாய மலையும் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு வந்து மீனாட்சியை வந்து பார்வதி தேவியோட அவதாரம் அப்படிங்கிறது தெரியும். அதனால் ரொம்ப நாள் கழித்து மீனாட்சியை பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை என்ன பண்ணுறாரு, ரொம்ப ஆவலாக வராரு. மீனாட்சி வந்து படையோட ரொம்ப வீரமாக போகிறாங்க. மீனாட்சியோட எதிர்ப்புறத்தில் வந்து சிவபெருமான் வந்து அப்படியே நெருங்கி வர வர சிவபெருமானை பார்த்ததுமே அன்னையோட உள்ளத்தில் அப்படியே வெற்றி வேட்கை குறைஞ்சு அப்படியே வெட்கம் வந்து முடிசூட்டுகிறதா. சிவபெருமான் பக்கத்தில் வர வர தன்னுடைய கையில் இருந்த ஆயுதங்களை எல்லாமே கீழே போட்டுட்டு அப்படியே தலை குனிஞ்சு நின்றுட்டாங்களாம். அந்த சமயம் பார்த்து பார்வதி தேவிக்கு வந்து பிறக்கும் போதே வந்து 3 மார்பகங்கள் இருந்தது. அவங்க வந்து தனக்கு கணவனாக வரவங்களை பார்க்கும்போது அந்த 3வது மார்பகம் மறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி சொன்னது அப்படின்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தால அந்த 3வது மார்பகமும் மறைஞ்சிருச்சாம். உடனே மீனாட்சி வந்து நம்மளுக்கு வரப்போகிற கணவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அப்போ வந்து சிவபெருமானை பார்த்தாங்களாம். சிவபெருமான் எப்படி தெரியுமா இருந்தாரோ, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. சிவபெருமானோட அழகை பார்க்க பார்க்க மீனாட்சிக்கு வந்து அப்படியே வெக்கம் வருதான். கையில் இருந்த ஆயுதங்கள் எல்லாம் கீழே போட்டாங்களாம். வெக்கத்தோடு தனக்கு முன்னால் நிற்கிற மீனாட்சியை பார்த்துட்டு சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, அங்கே இருக்க நீ என்னைக்கு மதுரையம்பதியை விட்டு படையோடு கிளம்பினியோ அன்னைக்கே நானும் உன்னையை பின்தொடர்ந்து வந்துட்டேன். நீ வந்து மதுரையம்பதி செல், விரைவில் உன்னை வந்து மனம் முடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாராம். அதை கேட்டதுமே மீனாட்சிக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக வந்துருச்சான். உடனே மதுரைக்கு வந்து தன்னுடைய படைகளோடு திரும்பி வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு தன்னுடைய கல்யாண கனவோட சிவபெருமானை எதிர்பார்த்து நம்மளுடைய மீனாட்சி காத்துட்ருக்காங்களாம். இதில் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? நம்மளுடைய மீனாட்சி தான் வந்து மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்கும், மாப்பிள்ளை எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக கைலாயத்துக்கே போயிருக்காங்க. நம்மளுடைய லக்ஷ்மி தேவி கூட அப்படி தான். பாற்கடலை கடையும் போது தானே லக்ஷ்மி தேவி வந்தாங்க. பாற்கடல் எங்கே இருக்குது? வைகுண்டத்தில். வைகுண்டத்தில் யார் இருப்பா? நம்மளுடைய பெருமாள் தான் இருப்பார். பெருமாளை பார்க்குறதுக்காகவே லக்ஷ்மி தேவி போயிருக்காங்க. லக்ஷ்மி தேவி அழகை பார்த்த உடனே பெருமாள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சரி, நாளைக்கு இதை விட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? கல்யாண கனவோட மீனாட்சி காத்துட்ருக்காங்க.
மீனாட்சியுடைய கல்யாணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாமளும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.